ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோகுலாஷ்டமி வருது. கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கி நம்ம இந்த மாதிரி kichadi செஞ்சு நம்ம பூஜையில் பிரசாதமாக வைக்கலாம். இது கோவிந்த போக அரிசி. கோவிந்த போக அரிசி நல்லா வாசனை இருக்கும். இது கோவிந்தனுக்கேன்னு போக் பண்ணக்கூடிய அரிசி. அதுக்காக இது கோவிந்த போக அரிசியில் kichadi செஞ்சு நம்ம ஒரு கிண்ணத்து நிறையா நம்ம எடுத்து பெரிய கிண்ணத்து நிறையா எடுத்து வச்சு பிரசாதமாக வைக்க வச்சு எல்லாருக்கும் கொடுக்கலாம். கிருஷ்ணனுக்கு படைச்சிட்டு மீதியை நம்ம எல்லோரும் எல்லாருக்கும் கொடுக்கலாம். இதுக்கு வேணுன்றது இந்த ப இந்த பச்சரிசி பச்சரிசி ஒன்றரை கப்பு, முக்கால் கப்பு ப பாசிப்பருப்பு ரெண்டையும் சேர்த்து போட்டு பாசிப்பருப்பு லேசாக வறுத்துட்டு கழுவிருக்கேன். கழுவி ரெண்டையும் சேர்த்து கழுவி வச்சுக்கிட்டேன். இதில் இஞ்சி, பச்சை மிளகா, சீரகம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு வத்தல். இப்போ வந்து நம்ம நெய் ஊற்றுவோம். பாதி நெய் பாதி எண்ணெய் ஊற்றுவோம். இதில் ஒரு கரண்டி நெய், அதே மாதிரி ஒரு கரண்டி நல்லா ஒன்றரை கரண்டி எண்ணெய். இப்போ இதை தாளிப்போம். தாளிக்கிறதுக்கு பிரி பிரிஞ்சி இலை, அப்புறத்தில் கருஞ்சீரகம், வெந்தயம், சீரகம். பாருங்கள், நல்லா பொரியுது. இது பொரிஞ்ச பின்னாடி இப்போ மசாலா போடுவோம். இப்போ அரைச்சி வச்சு மசாலா போடுவோம். மசாலா கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கின பின்னாடி நம்ம இந்த அரிசியை இதில் போடுவோம். இப்போ இதில் மஞ்சள் போட்டுருவோம். எவ்வளோ இதுக்கு மஞ்சள் வேணுமோ அவ்வளோ மஞ்சள், உப்பு. சொல்கிற மாதிரி நான் சமைச்சு கொடுக்குறேன்.
பாருங்கள், இந்த அரிசியை இதில் போட்டுருவோம். நல்லா கிண்டி உப்பு மஞ்சள் எல்லாமே இருக்குது இதில். ஒரு தக்காளியை பிச்சு போடுவோம். இப்போ இந்த மசாலா கலவுன தண்ணியை ஊற்றிடுவோம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். விட்டுட்டு கொஞ்சம் டைட்டான பின்னாடி, அது டைட்டான பின்னாடி இப்போ நம்ம வெந்நி வச்சுருக்கோம், அந்த வெந்நியை ஊற்ற போகிறோம். இப்போ இந்த வெந்நியை ஊற்றிடுவோம். எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ ஊற்றிடுவோம். இது வந்து kichadi, அதனால் இந்த தண்ணி நிறையா தான் வேணும். இந்த மாதிரி எல்லாம் கலந்து சேர்த்து உப்பு மஞ்சள் எல்லாம் மசாலா போட்டு கலந்து வச்சாச்சு. இப்போ இது நான் வேகட்டும். வெ நல்லா வெந்த பின்னாடி குக்கரில் வச்சா இது நிறையா தண்ணி இருக்கிறனால தண்ணி வெளியில் வரும். அதனால் இப்படி வெந்நி வச்சு ஊற்றிருக்கு, சீக்கிரம் வெந்துடும். பச்சை அரிசியாக இருந்தால் சீக்கிரம் வெந்துடும். காத்திருப்போம் கொஞ்சம் நேரம். சூப்பராக வேகுது. முக்கால்வாசி வெந்த பின்னாடி முக்கால்வாசி கால்வாசி வந்ததுக்கு பின்னாடி இந்த மாதிரி குக்கர் குக்கரில் மூடி போட்டு லாக் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு விசில் ரெண்டு விசில் அடித்தா போதும். ஒரு விசில் அடிச்சிருக்கு, ரெண்டாவது விசில்.
இப்போ நம்ம தீயை ஆஃப் பண்ணிடுவோம். ரெண்டு விசில் அரிசி போதும். இப்போ பார்க்கலாம், குக்கர்லேயே கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு. நல்லா கலந்து விடுவோம். இப்போ சர்விங் போல் எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி பூஜை அறையில் போய் சாமி நம்ம எப்போ கிருஷ்ண ஜெயந்திக்கு சாமி கும்பிடுவோம். அப்படி இந்த மாதிரி ஒரு கிண்ணம் நிறையா வச்சு நம்ம கிருஷ்ணனுக்கு போக கொடுத்து பூஜை செய்யலாம். Thank you for வாட்சிங்.